அரசியல்வாதிகள், பொது அதிகாரிகள் மற்றும் இராணுவ அதிகாரிகள் உட்பட 7 பேரின் சொத்துக்களை முடக்குவதற்கு அனுர தலைமையிலான இலங்கை அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அதன்படி இந்த 7 பேரின் சொத்துக்கள் மற்றும் வங்கி கணக்குகள் மற்றும் காப்புறுதிகள் பயன்படுத்துவதை தடுக்கிறதற்கு இலங்கை அரசாங்கம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ஊடாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த குறித்த இந்த 7 பேரும் அவங்களோட சாதாரண சம்பளத்தில் வாங்க முடியாத அளவுக்கு சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி வாங்கினாங்க, எப்படி இதற்கான பணத்தை சம்பாதித்தார்கள் என்பதை குறித்து ஆணைக்குழு விசாரணை நடத்தி வருகிறது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்களில் சிலர் தங்கள் குடும்பத்தினர் இல்லாது தங்களுடைய நண்பர்கள் மூலம் சொத்துக்களை பெற்று வந்ததாகத்தான் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் இது முற்றிலும் பொய்யான கூற்று என்று ஆணைக்குழு தரப்புகள் தெரிவிக்கின்றன. கடந்த அரசாங்கத்தில் அங்கம் வைத்த முன்னாள் அமைச்சர்கள் தாம் சில சொத்துக்களை எவ்வாறு கொள்வனவு செய்தார்கள் என்பது பற்றி கூட ஒரு விளக்கம் கொடுக்க முடியாத அளவுக்கு அவங்க காணப்படுகிறார்கள். அத்தோடு கூட முன்னாள் அமைச்சர் ஒருவரின் சாரதி கொழும்பு கறுவா தோட்டத்தில் சொகுசு வீடொன்றையும் நிலம் ஒன்றையும் வாங்கியதற்கான விசாரணைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை முன்னாள் சுகாதார அமைச்சர் கேலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் பலரின் 16 வங்கிக் கணக்குகள் மற்றும் 5 காப்புறுதிகளை முடக்கும் உத்தரவை கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்னும் 3 மாதத்திற்கு நீடித்துள்ளது. நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னாள் அமைச்சர் கேலிய ரம்புக்வெல்ல தன் நெருங்கிய சகாக்களின் பெயரில் வாங்கியதாக கூறப்படும் ஏராளமான சொத்துக்கள் குறித்தும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது.